எல்லோருக்கும் வணக்கம். உத்தவ கீதை பற்றி பார்ப்போம். கிருஷ்ணருடன் நட்பாக பழகியவர்கள் இருவர். ஒருவர் வசுதேவரின் சகோதரி குந்தியின் மகன் அர்ஜுனன். மற்றவர் வசுதேவரின் சகோதரர் தேவபாகாரின் மகனான உத்தவர். பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு போர்க்களத்தில் உபதேசித்தது பகவத்கீதை. தன் அவதாரம் முடிந்து வைகுண்டம் செல்லும் முன் உத்தவருக்கு உபதேசித்தது உத்தவ கீதை. அவதாரம் முடியப் போகின்ற நிலையில் பகவான் கிருஷ்ணர் உத்தவரை கூப்பிட்டார். விரும்பியதை கேட்கும்படி கூறினார். ஆனால் உத்தவர் எதையும் கேட்பதாக இல்லை. இருந்தாலும் தயங்கி நின்று, கிருஷ்ணா, எனது நீண்ட கால ஒரு சந்தேகத்தை தீர்ப்பாயா என்று கேட்டார். கிருஷ்ணரும் சரி என்றார். அப்போது உத்தவர் கேட்டார், கிருஷ்ணா, நீ லோக ரட்சகன், பரந்தாமன், அனைத்தையும் அறிந்தவன். ஆனால் நீயோ உன் உடன் படித்த குசேலனை நீண்ட நாள் வறுமையில் வாட வைத்தாய். கோபிகளை தவிக்க விட்டாய். உன்னிடம் தஞ்சம் புகுந்த பாண்டவர்களை சூதாட்டத்தில் இழக்க வைத்தாய். வனவாசம் அஞ்ஞாதவாசம் என அலைய வைத்தாய். திரௌபதியை மானபங்கத்தில் வாட்டினாய். கடைசியில்தான் காப்பாற்றினாய். நீ நினைத்திருந்தால் இவற்றையெல்லாம் நடக்காமல் தடுத்து அவர்களுக்கு சுகம் அளித்திருக்க முடியாதா என்று கேட்டார். அனைத்தையும் பகவான் கிருஷ்ணர் பொறுமையாக கேட்டார். பின்பு சொன்னார், நண்பா, நீ சொன்னது உண்மைதான். ஆனால் ஒவ்வொரு நிகழ்வின் பின்னாலும் இருந்த காரணத்தை நீ அறியாததால் இப்படி பேசுகிறாய். நானும் குசேலனும் சமித்துகளை திரட்ட காட்டிற்கு போனோம். அப்போது குரு பத்தினி எங்கள் இருவருக்கும் நான்கு பிடி அவலை குசேலனிடம் கொடுத்தனுப்பினாள். நல்ல மழையில் நாங்கள் குளிரில் வாடிய போது குசேலன் என் பங்கான இரு பிடி அவலையும் சேர்த்து சாப்பிட்டு விட்டான். அடுத்து கோபிகைகள். கோபிகைகள் ஒவ்வொருவருக்கும் நான் அடிமை, அவர்களிடம் மயங்கி கிடக்கிறேன் என்ற கர்வம் அவர்களுக்கு ஏற்பட்டது. அந்த கர்வத்தை அகற்ற சிறிது நேரம் மறைந்து அவர்களை தவிக்க செய்தேன். அடுத்து பாண்டவர்கள் சூதாடுவது தவறு என்று தெரிந்திருந்தும் எனக்கு தெரிந்தால் நான் தடுத்து விடுவேன் என்று எண்ணி நான் அங்கு வரக்கூடாது என்று பாண்டவர்கள் வேண்டினார்கள். நான் மண்டபத்தின் நுழைவாயிலில் காத்திருந்தும் உள்ளே செல்ல முடியாமல் போனது.
எனக்கு பதிலாக சகுனி ஆடுவார் என்று துரியோதனன் கூறியபோது எனக்கு பதிலாக பகவான் கிருஷ்ணர் ஆடுவார் என்று தர்மபுத்திரர் கூறியிருந்தால் என்ன நடந்திருக்கும் என்பதை எல்லோராலும் யூகிக்க முடியும். அடுத்து திரௌபதி தன்னால் தனது மானத்தை காத்து கொள்ள முடியும் என்று முதலில் நம்பினாள். முடிவில் தன்னால் ஏதும் ஆகாது என்று உணர்ந்து என்னை அழைத்தாள். அப்போது என்னால் ரட்சிக்க முடிந்தது. என்னுடைய உதவி இருந்ததால்தான் பாண்டவர்கள் வனவாசம் அஜ்ஞாத வாசத்தை கடந்து போரிலும் வெற்றி பெற்றார்கள். என்னை சரணடைந்தவர்களை நான் என்றும் கைவிடுவதில்லை. அவரவர் வினைக்கேற்பவே அவரவர் வாழ்க்கை அமைகிறது. நான் அதை இயக்குவதும் இல்லை, நான் தலையிடுவதும் இல்லை. உள்ளே இருந்து நடப்பதையெல்லாம் ஒரு சாட்சியாக மட்டுமே இருக்கிறேன். நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்பதை எவரும் உணர்ந்துவிட்டால் என்னை வைத்து கொண்டு எந்த தவறையோ பாவத்தையோ செய்ய தயங்குவார்கள். எனக்கு தெரியாமல் நடந்து கொள்வதாக நினைத்து கொண்டு தவறு செய்யும்போது அதற்கு அவரவர் பொறுப்பேற்க வேண்டும். இல்லையெனில் உணரவும் மாட்டார்கள், மீண்டும் தவறு செய்து கொண்டே இருப்பார்கள். கீதையில் அர்ஜுனனுக்கு உரைத்தது போலவே உத்தவருக்கும் பகவான் கிருஷ்ணர் ஆத்ம தத்துவத்தை உத்தவ கீதை மூலம் உணர்த்தினார். உத்தவர் தெளிவடைந்தார். அதன் பிறகு உத்தவர் பத்ரிகாசிரமம் சென்று தவம் புரிந்து வைகுண்டத்தை அடைந்தார். பக்தியோகம் மறைந்து அதை முறைப்படி போதிக்க தகுந்த குருவின்றி மக்கள் தவித்த நிலையில் ஸ்ரீ கிருஷ்ணரின் திருவுள்ளப்படி பண்டரிபுரத்தில் நாமதேவர் என்ற பெயருடன் உத்தவர் அவதரித்தார். இந்த உத்தவ கீதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நம் வாழ்வில் உள்ள இன்பத் துன்பங்களுக்கு காரணமே நம்முடைய வினைகள்தான். நாம் எப்போது எந்த செயல் செய்தாலும் நல்லதாகவே செய்ய வேண்டும். கெட்டதை செய்தால் அது திரும்ப கெட்டதாகவே வரும். நல்லதை செய்தால் அது திரும்பி நல்லதாகவே வரும். அதை உணர்ந்து தினம்தோறும் பகவானை வேண்டி வணங்கினால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.